உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, உழைப்பில் விழிப்புணர்வு அற்று உழைப்பே உழைப்பால் உயர்வை பெறக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசி கள்ளம் கபடம் இல்லாமல் எல்லாரிடமும் வெள்ளந்தியாக பேசக்கூடிய பழகக்கூடிய, மனதில் மடையில் கனமில்லாமல் மனதில் பயமில்லாமல் செயல்படக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு வக்கிர குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு என்ன செய்யும் என்று பார்ப்போம். புதிய நேயர்கள், என்னுடைய புதிய சப்ஸ்கிரைபர்கள், ஒரு ஆயிரத்தி அறநூறு வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தால் பின்னோக்கி சென்று பார்த்துவிட்டு அதன் பிறகு என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய ஆய்வுகள், என்னுடைய வழிநடத்தும் பாங்கு உங்களுக்கு புரியும். சும்மா இப்பொழுது வந்து இந்த ஜோதிடம் என்றால் கேலிக்கூத்தாகத்தால் இருக்கிறது யூடியூபில், மற்ற இடத்துல இல்லை. ஏன்னா நாங்களாம் ஒரே இடத்துல இருபத்தஞ்சி வருஷமாக ஒரே செல்ஃபோனில் உட்காந்து வழிகாட்டிகிட்டு இருக்கோம். ஆக ஜோதிடம் என்றாலே புதையல், கோடி கோடியாக பணமழை அப்படியெல்லாம் இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த இலக்கை அடைவதற்கு உண்டான ஒரு கைகாட்டி மரம், வழிகாட்டி. அதனால தான் வாழ்வியல் வழிகாட்டின்னு எனக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. நம்ம வழியை தான் காட்டுறோம், நாங்கள் பின்னாடியே வர்றதில்லை. நீங்கள் தான் அதை உங்கள் முயற்சியில் உங்கள் திறமையை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் வளமும் பலமும் பெறுறீங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி இந்த இடத்துல குரு ஒம்போதுலேருந்து இப்போ எட்டுக்கு தற்காலிகமாக ரிவர்ஸ் ரெட்ரோகிரேட் ஆகி பின்னோக்கி வந்திருக்கு. அப்போ ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு, எனக்கு அந்த மாதிரி பலன்கள் எதுவும் பெருசாகவே நடக்கவே இல்லையே சார் அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள திசாபுத்திகளை நீங்கள் பாருங்கள். உதர நட்சத்திரம் ராகு திசையும், சித்திரை நட்சத்திரம் குருமகா திசையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் குரு திசையும், சித்திரை வந்து சனி திசையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. இது வந்து ஒரு கால்குலேஷன் இல்லாத பொதுவான கணக்கு. ஜாதக பலன்களை பார்க்கும்போது லக்னத்தை வைத்து தசாபுத்திகளின் பலன்களை பார்ப்போம். ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியை லக்னமாக வைத்து கொண்டு பார்க்குறோம். அதில் இந்த நான்கு மாதத்துக்கு குரு டிரான்சிட் ஆகி இங்கே ரிவர்ஸில் வந்து ரெட்ரோகிரேட் ஆகி உங்களை எங்கெல்லாம் பார்க்குறாங்க, பன்னெண்டாம் இடத்தை, இரண்டாம் இடத்தை, நான்காம் இடத்தை. இதுதாங்க லாஜிக். இது யாருக்கெல்லாம் பொருந்தும்?
தொழிலதிபர்கள், வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், பணம் கொடுத்து விட்டு திரும்பி வாங்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள், கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாமல் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி ஒரு வீடு அதை கட்ட ஆரம்பித்தோம், அது இன்னும் கட்டி முடிக்க முடியவில்லை என்பவர்கள், வாகனம் மாற்றலாமா என்ற எண்ணம் இருந்து அது முடியாதவர்கள், அடகு வைத்த நகையை மீட்க முடியுமா என்று எண்ணக்கூடியவர்கள், சொத்து பத்திரத்தை பணத்தை கட்டி அதை மீட்கக்கூடிய காலகட்டங்கள், இதெல்லாம் இந்த பார்வை செய்யும் சார். புரியுதுங்களா? இந்த நான்கு மாதத்தில் வேறு என்னெல்லாம் நடக்கும், எதுக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க? இப்போ விரயசானத்தை குரு பார்க்குது சார். எனக்கு எக்கச்சக்கமான விரயங்கள் ஆகிட்டே இருந்தது, பிஸ்னஸ் ஆரம்பித்து நிறைய விரய செலவு. விரயசானத்தை குரு பார்க்கறதுனால அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி நீங்கள் வரலாம். அடுத்தது என்ன சார் செய்யும்? இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்பது வாக்குறுதி, நம்ம சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவது. இன்னும் ஒன்று மணி ஃப்ளோ, பணம் வந்து நடமாற்றம். இந்த குரு பார்வையில் அந்த பண நடமாட்டம் என்பது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தது இடம், வீடு, வாகனம், இது போன்ற சூழ்நிலைகளில் இந்த நாலாம் பாவகம் வந்து நல்லா வேலை செய்யும். சரி, இந்த மாணவ மாணவிகள் இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹாஸ்டலில் போய் படிக்கலாம் அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம் ஹாஸ்டல். அங்கே போய் நம்ம படித்தோம்னா நீட் எழுதலாம், நீட்டுக்கு வந்து படிக்கலாம். ஜாதகப்படி முதல்ல மருத்துவம் படிக்க முடியுமான்னு பாருங்கள். யாரெல்லாம் மருத்துவம் படிக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், யார் டாக்டர் ஆகலாம் அதை போய் பாருங்கள். பார்த்துட்டு இப்போ ஹாஸ்டலில் போகலான்னா கண்டிப்பாக போகலாம். இந்த நாலு மாதத்துக்குள்ளார ஹாஸ்டலுக்கு போக முடியுமா? முடியாது. ஏன்? ஏன்னா இன்னமும் வந்து உங்களுக்கு அடுத்தது ஏப்ரல் மேலே தான் வரப்போகுது. ஆக இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது இடமாற்றம். இந்த வேலையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா ஏதாவது சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ், இடமாற்றங்கள், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலாம். இரண்டாம் இடம் என்பது செல்வ நிலைகள், ஆரம்ப கல்வி, கொடுக்கல் வாங்கல், வாக்குறுதிகள், அதெல்லாம் சொன்னோம் இல்லையா, அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு கிளியராகி வரும். நான்காம் இடம், ராசிக்கு நாலாம் இடம் என்பது வீடு கட்டுதல், கடன் வாங்குதல், அந்த வீட்டை மா வீடு மாற்றுறது, ஒரு சிலர் வீடு மாற்றுவாங்க, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மறுபடியும் குரு இங்கே ஒன்பதாம் இடத்துக்கு போயிடும். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுடைய ராசியவே பார்க்கும். இப்போ எப்படி பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குதோ அப்போ ராசியையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்கும். நீங்கள் இப்போ போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட், ரெண்டாம் இடங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்களா, நல்லா வந்து இந்த ஏதாவது வாங்கி வைங்க பொசிஷன்லாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யார் ஷார் ஷேர் மார்க்கெட் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் கன்னி ராசி மிதுன ராசிலாம் நல்லா ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஆக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலம் இது.
ஆக அந்த ரெண்டாம் இடம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட். அதில் நீங்கள் போட்டு அடுத்தது பிப்ரவரி மாதத்துக்கு மேலே ராசியை பார்க்கும்போது உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன எஃபர்ட் இப்போ போட்டிங்களோ அது பெனிஃபிட்டாக இங்கே வந்து முடியும். இதுதாங்க லாஜிக். ஏன்னா வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் தான் அந்த கோச்சார பலன்களை அடைய முடியும். இப்போ எனக்கெல்லாம் எந்த வாய்ப்புமே கிடையாது. எனக்கு கோச்சார பலன்கள் வேலை செய்யுமா? ஏன்னா காலையில் வந்து உட்காந்தோன்னா சாயந்தரம் வரைக்கும் உங்களை மக்களை சந்தித்து நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் நாங்கள் ஜீவனம் பண்ணிட்டு போகும்போது ஒரு ஆசிரியர் இருக்கார், அவருக்கு நானும் ஒன்று தான். அவருக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. அதே ஆசிரியர் தலைமை ஆசிரியருக்காக வேண்டி வாய்ப்புகளுக்கு தேடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். புரியுதுங்களா? கன்னிராசி நான் வந்து தலைமை ஆசிரியருக்காக காத்திருக்கேன், எல்லா எலிஜிபிள் எனக்கு இருக்குது அப்படிங்கும்போது இந்த ரெண்டாம் இடம் அப்பாயின்மெண்ட் கையெழுத்தாகுதல். அதே மாதிரி அந்த ஒரு சைன் ஆச்சு அப்படின்னா ஒப்பந்தம் கிளியர் ஆகிடும். ஒரு டீலிங் பேசிக்கிட்டு இருக்கோம், டீலிங்னா ரெண்டாம் இடம். இப்போ கன்னி ராசிக்காரர்கள் ஒரு டீலிங் பேசுகிறாங்க, ஒரு வியாபாரத்துக்காக பேசுகிறாங்க, ஒரு வியாபாரத்துக்காக வந்து அவங்க முயற்சி எடுக்கிறாங்க, இது நடந்ததுன்னா ஒரு பெரிய கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இது ஒரு பேச்சுவார்த்தையில் கையெழுத்தாகிறது. இந்த பேச்சுவார்த்தை ஒப்பந்தமாகிறது வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்கள் ஜாதகத்துக்கு இப்போதைக்கு அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு வரும். ஏன்னா நீங்கள் எப்பொழுதுமே எல்லாருக்கும் இடையில ஒரு மீடியேட்டராக இருக்கக்கூடிய மனிதர்கள், ஜனரஞ்சகமான மனிதர்கள், விகடகவித்துவமான மனிதர்கள், ஆக எல்லோருக்கும் ஏற்புடைய மனிதர்கள், நீற்றல் மனிதர்கள், எவ்வளோ சொல்லலாம், நிறைய சொல்லலாம். ஆக இது மாதிரி வாய்ப்புகளுக்காக சார் ஒரு சைன், சார் ஒரு கிரீன் சிக்னல் கோ அப்படின்னு கிடைச்சதுன்னா போதும், டப்புன்னு கிளம்பிடுவீங்க. பன்னிரெண்டாம் இடம் இது அயல்நாடு சார், அயல்நாட்டு குடி உரிமை யூஎஸ்ஏ வந்து எட்டு வருஷம் ஆச்சு சார், இப்போ எதாவது கிடைக்குங்களா? கிடைக்கும், குரு பார்வை இருக்குது, கிடைக்கும். ஆக சார் நான் வந்து வீ வெளியில் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, வீடே வாங்கலை சார், இப்போ வாங்குவீங்க. இப்போ வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் வாய்ப்புகள் இல்லையா? நல்லா புரிஞ்சுங்க. சும்மா நமக்கு வந்து இந்த புதையல் எடுத்தே தீருவீர்கள்னாக்கா எடுக்க முடியாது சார். புதையலுங்கிறது இருந்தால் தானே. மலேசியாவில் புதையல் இருக்கா? எங்கே பார்த்தாலும் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் மலையூர், அது வெறும் மலையாக இருக்குது. புதையல் எங்கே இருக்குன்னா சிவகங்கையில் கிடைக்கும். ஆக அந்த காலத்து ராஜாக்கள் வச்சுட்டு போனது. இது மாதிரி சும்மா நம்ம வந்து ஒரு டைட்டிலை போட்டு வக்கிர குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது ஒன்லி நாலே நாலு மாதம். அப்போது எல்லா கன்னிராசிக்காருக்கும் ஒரே மாதிரியாக, இப்போ எங்கள் அண்ணன் வந்து கன்னிராசி இருக்கான்னா ஒரே மாதிரியான வேலையில் இருக்கான், அவனுக்கெல்லாம் எந்த மாற்றமும் வராது. அவனுடைய அவ்வளோதான் டியூட்டி ஹவர்ஸ், அதுக்குண்டான சம்பளம். ஆக இது இந்த கான்செப்டே வேறு. இந்த கோ கோச்சாரத்தை எப்போ எடுத்துக்கணுன்னா ஒரு சைனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஒரு காத்திருப்பு, நம்ம எந்த வருஷமாக நம்ம காத்திருக்கிறோமோ, எதுக்காக காத்திருக்கோமோ அது கிளியர் ஆகும். அது பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு, தூரதேசம் விரயங்கள், சுப விரயங்கள். இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் சொத்து பத்திரங்கள் வருதல், வாக்குறுதியை காப்பாற்றுதல், கையெழுத்தாகுதல், நகைகள் வீட்டிற்கு வருதல். நான்காம் இடத்தை பார்ப்பதால் இடம், தடம், வீடு, வாகனங்கள் எல்லாம் அமைதல். இது போன்ற ஒரு சுப பலன்களுக்கு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு நல்ல ராஜயோகமான காலமாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. இது போன்று அடுத்தது சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோவில் உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.